கிட்டத்தட்ட நான் ஒரு வீட்டுல வசிக்கிறேன்னா எத்தனை ஓட்டு போடலாம்? மிஞ்சி போனா 5 இல்லைன்னா 6 7. ஆனா ஒரே வீட்டுல கிட்டத்தட்ட 10,452 ஓட்ஸ். எப்படி அவங்க பீகார்ல வெளியிட்ட பட்டியல போட்டிருக்காங்க. அத்தனை வாக்காளர்கள் ஒரு வீட்டுல இருந்து வராங்களா? இது எப்பேற்பட்ட அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், உலகிலே மிக மிக வயதான ஒரு இளம் பெண், அவங்களோட வயசு பார்த்தோம்னா 30 வயசு தான். ஆனா தேர்தல் பட்டியல்ல என்ன விட்டுருக்குறாங்க, 124. அப்ப ஒண்ணு, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் செயல்படக்கூடிய விஷயத்துல மிக கவனக்குறைவா செயல்படுறாங்க இல்லையா, இதெல்லாமே மோசடிக்கான ஆதாரம் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அடுத்தது இன்னொன்னு பாருங்க, பூகம்பம் பேரு இருக்கலாம், இல்ல அடையாள எண் இருக்கலாம், போட்டோ இதெல்லாம் அட்ரஸ் கூட மாறி இருக்கலாம். ஆனா பேரும் இல்ல, போட்டோவும் இல்ல, அட்ரஸும் இல்ல. அவங்க வாக்காளர் அடையாளம் என்னன்னு தெரியுமா? புள்ளி, இந்த கமா புள்ளி இருக்கும்ல, அதை வச்சுட்டு அவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடுற மாதிரி லிஸ்ட் வந்திருக்கு. அந்த மாதிரி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒட்டு மொத்தமா போட்டோவே இல்லைங்க. போட்டோவே இல்லாம அவங்களுக்கு வாக்காளர் எண் கொடுத்து இவங்க இவங்க தான் நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்க ஓட்டு போட வராங்களா, வாக்காளர் எண் வச்சுட்டு இவங்க இவங்க தான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமே போட்டோஸ் தான். போட்டோஸே இல்லாம கிட்டத்தட்ட 4132 வாக்காளர்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரே பெண், அந்த பெண்ணு 6 ஓட்டு போடலாம். 6 இடத்துல அவங்க போட்டோ, 6 இடத்துலயும் வெவ்வேறு வாக்காளர் எண். எப்படி இருக்குது கதை? இப்படியாக தேர்தல் ஆணையம் செய்த மோசடிகளை ராகுல் காந்தி அவர்கள் புகைப்படத்துடன் அவருடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணி இருக்கிறார். அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நான் தமிழ்நாடு, இந்த மாநிலத்தில இருந்துகிட்டே எந்த மாநிலத்துல வேணா இங்கேயும் வாக்களிப்பேன் அங்கேயும் வாக்களிப்பேன், அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வெளியிட்டு இருக்கிறார். அதாவது 2 பேரு, ஆதித்யா ஸ்ரீவஸ்தவா மற்றும் விஷால் சிங், இவங்க 2 பேரும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மகாதேவபுரா தொகுதியில வாக்களிச்சிருக்கிறாங்க. அந்த தொகுதியில வாக்களிச்சிருக்கிறாங்க. திடீர்னு அவங்களுடைய வாக்காளர் என்ன உத்தரப்பிரதேசத்துல இருக்குதுங்க. எப்படி உத்தரப்பிரதேசம் போயிருக்கும்? இவங்களே தான், இவங்களோட வாக்காளர் என்ன தான் உத்தரப்பிரதேசத்துடைய வாக்காளர் பட்டியலே வெளியே இருக்கு.